சூப்பர் ஸ்டார் rajinikanth Jailer திரைப்படத்திலிருந்து காக்கா கழுகு சர்ச்சை துரத்திட்டு தான் இருக்குது. விஷ்ணு விஷால், விக்ராந்த் ஆகியோர் நடிப்பில் ஐஸ்வர்யா ரஜினிகாந்த் இயக்கிய திரைப்படம் தான் லால் சலாம். இந்த திரைப்படம் வர ஒன்பதாம் தேதி திரைக்கு வர இருக்குது. இந்த நிலையில இசை வெளியீட்டு விழா சமீபத்தில் சென்னை தாம்பரம் சாய்ராம் கல்லூரியில் பிரம்மாண்டமாக நடந்துச்சு. இசை வெளியீட்டு விழாவில் பேசிய ஐஸ்வர்யா தன்னுடைய தந்தை ரஜினிகாந்தை சங்கின்னு பலரும் சொல்கிறாங்க, ஆனால் என்னுடைய அப்பா rajini சங்கி இல்லைன்னு சொல்லியிருக்காரு ஐஸ்வர்யா. அவர் ஒரு சிறந்த மனிதர், அவர் சங்கியா இருந்தால் லால் சலாம் திரைப்படத்தில் மொய்தீன் பாயா நடிச்சிருக்க மாட்டார்னு சொல்லியிருக்காரு. இதனால rajini கண் கலங்கிட்டாரு. இதை தொடர்ந்து மேடையில் பேசிய ரஜினிகாந்த் ஜெயிலர் வெளியீட்டு விழாவில் தான் சொன்ன காக்கா கழுகு கதையை விஜயை தாக்கி பேசியதா பலர் நினைச்சிட்டு இருக்காங்க. அது தன்னை வேதனை அடைய செஞ்சதும் கவலையா இருக்குன்னு சொல்லியிருக்காரு. விஜயை நான் போட்டியா கருதுனா எனக்கு மரியாதை இருக்காது, அதே போல விஜய் என்னைய போட்டியா நினைச்சா அவருக்கும் மரியாதை இல்லாம போயிடும்னு சொல்லியிருக்காரு. விஜய் அரசியலுக்கு வர நோக்கத்தை குறிப்பிட்ட rajini அதற்கு அவருக்கு வாழ்த்தும் சொல்லியிருக்காரு. இந்த காக்கா கழுகு கதையை இதோட நிறுத்திடுங்கன்னு சொல்லி முற்றுப்புள்ளியும் வச்சிருக்காரு நடிகர் ரஜினிகாந்த்.